உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த நைட்டு நிம்மதியாக தூங்கி விடியிற பொழுது நல்லபடியாக விடியணும்னா நைட்டு பள்ளியற தரிசனம் போய் பாருங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் நைட்டு வரைக்கும் நல்லா போகணும்னா திருப்பள்ளி எழுச்சி தரிசனம் போய் பாருங்க. நீங்கள் திருப்பள்ளி எழுச்சி தரிசனம் பார்த்துட்டு அன்னைக்கு வேலையை தொடங்க. அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக முருகர் உங்க கூட இருக்கிற மாதிரி உணர்வீங்க. நீங்கள் திருநங்கைகளை வச்சு படம் எடுத்து திருநங்கைகளை கேவலமாக காட்டி படம் எடுத்த டைரக்டர் எந்த டைரக்டராவது சந்தோஷமாக இப்போ இருக்காங்கன்னு காட்டுங்க. நீங்கள் இந்த திருநங்கைங்களுக்கு உதவி பண்ணி அவங்ககிட்ட நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுத்து அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா, பொண்ணு பார்க்க வந்தாங்க வீட்டுக்கு, அதில் ஒருத்தவர் வந்து திக்குவாயி வேண்டான்னு சொல்லிட்டேன், பையனுக்கு வந்து பேச்சே வரல, உங்கள் பேட்டி பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் இதுதான் காரணம் எனக்கு தெரியாது. ஸோ இந்த கர்ம வினை எப்படி சமமாக செயல்படுது பாருங்க. இவ்வளோ கொள்ளடிக்கிறான், இவ்வளோ பணம் வாங்குறான், இவ்வளோ தப்பாக இருக்கான், ஆனால் அவன் நல்லா இருக்கானே, நாங்கள் முருகா முருகான்னு கும்பிட்டுட்டு இருக்கோமே, ஆனால் எங்களுக்கு சோதனை இருக்கேன்னா, கெட்டவன் கஷ்டப்படும் போது இறைசக்தி உதவாது, நல்லவன் கஷ்டப்படும் முருகரே கை கொடுத்து தூக்குவார். அப்போ இந்த குப்பம் மாமா வந்து என் பேட்டியை பார்த்துட்டு வந்து என்ன கேட்குறாங்க, இந்த தேடிய மெடிடேஷனில் நான் ரொம்ப அந்த டீப்பாக அந்த பயிற்சி பண்ணும்போது இந்த அம்மா கிட்ட வந்து கூப்பிட்டு உங்கள் பையனை பார்த்துக்குங்க, எனக்கு என்ன தப்பாக அப்படி உங்கள் பையனை கவனமாக பார்த்துங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணி இறந்துட்டாங்க அப்படின்னோடனே எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு. இந்த அம்மா வந்து இப்படி நம்ம சொல்லிட்டோமேனு ஒரு கில்ட்டினஸ்லேயே நம்ம தவிர்த்துட்டு இருக்கேன், தவிர்த்துட்டு இருக்கேன், தவிர்த்துட்டு இருக்கேன். ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க நான் ஃபோன் எடுக்கவே மாட்டேன், பார்ப்பேன், பார்த்துட்டு எடுக்க மாட்டேன். ஏன்னா அது ஒரு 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 புள்ளையை பறி கொடுத்தது பெரிய சோகம் இல்லை. இந்த அம்மா வந்து அப்பா நம்மளாம் பக்தியெல்லாம் வந்து கம்மி இவங்க பக்திக்கு முன்னாடி.
Aadhan Aanmeegam வழங்கும் முருகர் அழைக்கிறார்.
தனியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என தொளத்தில் உரை கருத்தன்மலை நடத்து குகன் வேலே என்ற வேல்மாறனினுடைய சக்தி வாய்ந்த மந்திரத்தையும் அன்னை பராசக்தி முருகனுக்கு வழங்கிய வேலையும் அருணகிரிநாதரையும் நம்மளுடைய கருணை கடலான கந்தனையும் அவன் பாதம் தொட்டும் வணங்கி உங்கள் அனைவரையும் இந்த விழாவுக்கு வருக வருக என வரவேற்கிறோம். நம்ம எல்லாரையும் இந்த முருகன் யுகம் அப்படின்ற யுகத்துக்கு அறிமுகப்படுத்தியது யாரு? அவரை கூப்பிடலாமா மேடைக்கு? நீங்க எல்லாம் சத்தமா கூப்பிட்டா அவர் வருவாரு. Aadhan Aanmeegam சேனல் சார்பாக நம்ம jsk கோபி ஐயா அவர்களுக்கு ஒரு சின்ன பரிசு.
இந்த படம் வந்து கண்டிப்பாக நான் வீட்டுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போக மாட்டேன். இங்கே எந்த முருகபக்தர்கிட்ட கொடுக்கணும்னு உத்தரவு நிச்சயமாக அவங்களுக்கு கொடுத்துருவேன்.
நீங்க வந்து ஆல்ரெடி எங்க பேட்டியை வந்து நீங்க சேனல்ல கண்டிப்பா பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. யூடியூப்ல, ஷார்ட்ஸ்ல, ஃபேஸ்புக்ல, அப்படி இன்ஸ்டாகிராம்ல நிறைய இடத்துல பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இப்போ நேர்லயே நம்ம பேச போறோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா, சார் கிட்ட பேசணும் அப்படின்னா, இந்த இன்டர்வியூ முடிச்ச பிறகு அதுக்கு ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கு, கண்டிப்பா நம்ம அப்ப பேசலாம். இப்போ உங்கள் சார்பா நீங்க கேட்க நினைச்ச கேள்வியை ஐயா கிட்ட நான் கேட்க போறேன்.
சார், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஜூன் 19 2023 அப்பதான் நம்ம முத முத பேட்டி எடுக்கவே ஆரம்பிச்சோம்.
ஆமாம்
ஆமா, அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரசியல் ரீதியான ஒரு பேட்டிக்கு தான் வரதாக இருந்தது.
ஆமாம்,
ஆக்சுவலாக நான் அரசியல் சம்பந்தமான பேட்டியும் உங்ககிட்ட எடுத்திருந்தேன். ஆனால் அதை விடவும் இந்த பேட்டி தான் வந்துட்டு ரொம்ப பெரிய வைரல் ஆச்சு.
எல்லாமே நினச்சி பார்க்கும்போது ஒரே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மாயாஜாலமாக இருக்குது. என்னடா இது, எங்கேயோ போக வேண்டியவரை இப்படி பிடிச்சி இழுத்து வந்திருக்காரு. இன்றைக்கி காலையில் இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு உத்தரவு கேட்க போகும்போது கூட ஒரு பெரிய அதிசயம் பண்ணார். காலையில் பள்ளி ஏற போகிற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி முருகர் அழைக்கிற நிகழ்ச்சி நடக்குது, எல்லாமே முருகர் தான், முருகருக்கு நன்றி சொல்லிட்டு முருகர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது கூட நான் கரெக்டாக போகிற நேரம் சங்காபிஷேகம் நடக்குது. நான் பொதுவாகவே வந்து என்னோடய எல்லா பிறந்த நாளுக்குமே வந்து என் ஃபோனை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல போய் இருப்பேன். அன்றைக்கி நைட்டு தான் ஒரு 9-10 மணி தான் ஃபோன் ஆன் பண்ணுவேன். இந்த நிகழ்ச்சிக்காக நேற்று ஈவினிங்கே என் ஃபோன் ஆஃப் பண்ணிட்டேன். நிறைய பேர் கால் பண்ணியிருப்பீங்க, சுவிட்ச் ஆஃப்னு இருந்திருக்கும், யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா இந்த நிகழ்ச்சிக்காக ரெடியாகி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அந்த சங்காபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க. நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு முருகர் உத்தரவு வருது, நாளைக்கே பர்த்டேக்கு பிறந்தநாளுக்கு சங்காபிஷேகம் பண்ணுன்னு சொல்லி. எப்பயுமே வடபழனி கோயில் என்ன ரூல்ஸ்னால் மினிமம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே இதை பண்ணோம்.
ம்
அப்போ நாளைக்கு பண்ணுறது நீங்கள் எப்படி புக் பண்ண முடியும், பட் சொன்னது முருகர் தானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு ஸ்டாஃப் கிட்ட சொல்லி கேட்குறேன், புக் பண்ணுற ஆள் வரலன்ட்டாங்க. நான் வந்து சரி முருகர் தானே சொன்னார் அப்படின்னு உட்காந்துட்டே இருக்கும்போது பக்கத்தில் டக்குன்னு ஒரு ஓதுவார் தம்பி வந்து, ஆனால் ஆன்லைன்லேயே புக் பண்ணலாம் அப்படின்னு என் பக்கத்துலேருந்து ஆன்லைன்லேயே சங்காபிஷேகம் புக் பண்ணார்.
ஆ
ஸோ முருகர் அவருக்கு வேணும், அவருக்கு என்ன தேவைன்றதை தன் பக்தர்கள் மூலியமாக நிறைவேற்றிக்கிறான்ற ஒரு பெரிய உதாரணம். அதே மாதிரி இந்த முருகர் அழைக்கிறாருக்கு போகிறதுக்கு முன்னாடி அருணகிரிநாதர்ட்ட அனுமதி வாங்கணும்னு சொல்கிறப்போ அருணகிரிநாதர் ஒரு பெரிய மிராக்கள் நடந்துச்சு. அது ஒரு பெரிய சந்தோஷம். கத்தார்லேருந்து ஒருத்தங்க வந்து இந்த நிகழ்வுக்காக வந்திருக்காங்க, அது ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துச்சு.
ம்
அங்கேயே அருணகிரிநாதர் உத்தரவு கொடுத்து அமிச்சார்.
கண்டிப்பா.
முருகனை கும்பிடாதவங்களுக்கு கெட்டது நடக்காது, நல்லதும் நடக்காது. அவங்க பாட்டு நியூட்ரலாக போயிட்டே இருப்பாங்க. எப்போ நீங்கள் முருக பக்தியில் ரொம்ப உள்ளே வரீங்களோ அப்போ தான் முருகர் என்ன பண்ணுவார்னா, உங்கள் பக்தி உண்மையானதா, உங்கள் பக்தி முழுசாக நம்பிக்கையானதான்னு செக் பண்ணுறது தான் அந்த சோதனையை தவிர அது நம்மளை வருத்துறதுக்கோ இல்லை வந்து நம்மளை காயப்படுத்துறதுக்கோ கிடையாது. முருகன் யாரையுமே தண்டிக்கவே மாட்டார். நான் அனுபவபூர்வமாக உணர்ந்து சொல்கிறேன், யாரையுமே தண்டிக்க மாட்டார், கண்டிப்பார் நம்ம பண்ணுற தப்புக்கு. இன்னொரு நான் அந்த கர்மா ரிசர்ச்சில் ஒன்று கண்டுபிடிச்சேன். இறை சக்தி வந்து கெட்டவங்களுக்கும் உதவுது, அவங்க பக்தியை பொறுத்து. முருகரை வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் அவன் இப்படி பண்ணுறான், இவ்வளோ கொள்ளடிக்கிறான், இவ்வளோ பணம் வாங்குறான், இவ்வளோ தப்பாக இருக்கான், ஆனால் அவன் நல்லா இருக்கானே, நாங்கள் முருகா முருகான்னு கும்பிட்டுட்டு இருக்கோமே, ஆனால் எங்களுக்கு சோதனை இருக்கேன்னா, கெட்டவன் கஷ்டப்படும் போது இறை சக்தி உதவாது, நல்லவன் கஷ்டப்படும் முருகரே கை கொடுத்து தூக்குவார். இது அனுபவபூர்வமாக நடந்து ஒரு 150-200 சம்பவம் வச்சுருக்கேன், எழுதியே வச்சுருக்கேன் ஆதாரப்பூர்வமாக. ஸோ இதுதான் இந்த முருக பக்தி வந்து நீங்கள் எந்த அளவுக்கு நம்பணும் அப்படின்னா, என்ன ஒன்றாலும் நான் நடுத்தருக்கு பிச்சை எடுக்கிற சூழ்நிலை முருகரை என்னை காப்பாற்ற வர நம்புனா நடக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் போகலாம். ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி நான் அப்போ தான் இந்த சின்ன சின்ன டிஸ்ட்ரிபியூஷன் மூவி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சின்ன சின்ன படம் செங்கல்பட்டு ஏரியா, சிட்டி ஏரியா வாங்கிட்டு இருக்கேன். வாங்கிட்டு இருக்கும் போது அப்போது வடபழனி கோவிலில் ஒரு டொனேஷன் விஷயமா ஒன்று கேட்குறாங்க, கோவிலுக்கு ஒன்று கேட்குறாங்க. அதோட தொகை வந்து கொஞ்சம் பெரிய தொகை.
அதில் வந்து பாதி கொடுத்துட்டேன். பாதி கொடுத்துட்டு மிச்சத்தை வந்து கொடுக்குறப்ப என் அக்கௌண்ட்டில் அவங்க என்ன தொகை கேட்குறாங்களோ அந்த தொகை தான் இருக்குது. இந்த தொகையை கோயிலுக்கு கொடுத்துட்டா அங்கே சினிமா சார்ந்து வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகாது. வியாழக்கிழமை அவங்க வந்து இதை கேட்குறாங்க என்கிட்ட. எனக்கு மனசு அப்போ இந்த அளவுக்கு முருக பக்திலாம் எனக்கு சத்தியமாக கிடையாது. ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி முருகரை பார்ப்பேன், டெய்லியும் போய் பார்த்துருவேன், முருகரை வணங்குவேன். அப்படியே மனசு உழைச்சிட்டு ஒரு மாதிரி நெருடலாகவே இருக்குது. ஒன்று அவன் வந்து படம் நாளைக்கு வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸு, கிட்டத்தட்ட பல பேர் வாழ்க்கை இருக்குது. ஆனால் வாழ்க்கை கொடுத்த முருகனுக்கு இதை கேட்குறாங்களே, எது முக்கியம்னு சொல்லி ரொம்ப குழப்பத்தில் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணேன், என்னானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முருகர் கோயிலுக்கு சம்மந்தப்பட்டது கொடுத்துட்டேன். நான் என்ன தொகை கொடுத்தனோ ரொம்ப கொடுத்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வரேன். சரி எப்படியாவது முருகன் நம்மளை கைவிட மாட்டார், காப்பாற்றுவான்னு சொல்லி கொடுத்துட்டு எஸ்எஸ்ஆர் பங்கஜம் தேட்டர், இந்த முனையில் இருக்கிற தேட்டர் வந்து நான் வந்து நடத்திட்டு இருந்தேன். இந்த தேட்டர்லேருந்து என் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே நான் வடபழனி கோபுரத்தை பார்த்துட்டு போகிறேன். வீட்டுக்கு போய் சாடும் போது நான் என்ன விஷயத்தை கொடுத்தேனோ அந்த பணம் எனக்கு வேறு ரூபத்தில் வந்துருச்சு. ஸோ இந்த முருகர் வந்து இது இந்த அளவுக்கு நீங்கள் போகணும், இந்த அளவுக்கு நீங்கள் வரணுன்ற அவர் எதிர்பார்க்குறாரு. நிறைய பேர் சொல்லுவாங்க கடவுளுக்கு செய்யாது. இப்போ ரீசெண்டாக கூட திருச்செந்தூருக்கு வந்து ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷம் வேண்டுதலுக்காக தங்க நகை கொடுத்தாரு. அதுக்கு நிறைய பேர் போய் திட்டுறாங்க, ஏழைங்களுக்கு கொடுத்துருக்கலாமேன்ட்டு. முருகர் ஏழைங்களுக்கும் கொடுப்பார். அவரோட பக்திக்காக, அவரோட பக்தி என்ன வேண்டுதலுக்காக அந்த வேண்டுதல் நிறைவேற்றுக்காக அது எங்கேயா சுற்றி கித்தி கடைசியில் ஏழைக்கு தான் வரும், முருக பக்தர்கள் தான் வரும். முருகரை அதை எடுத்துக்க மாட்டார். ஆனால் நீங்கள் தெய்வத்துக்கு நீங்கள் செய்ய செய்ய கண்டிப்பாக தெய்வ சக்தி உங்களை காப்பாற்றும். இது சத்தியமான உண்மை. நீங்கள் தெய்வ சக்தி கிட்ட போயிட்டீங்கனாலே உங்களுக்கு ஏழைக்கு உதவி பண்ணுற அளவுக்கு வசதி வந்துடும். நிறைய பேர் வந்து நான் இந்த இடத்துல ஒரு 3 பேரை கூப்பிடுவேன். அந்த 3 பேர் தான் நான் வாழ்க்கையில் மறக்காத முருக பக்தர். நீங்கள் நான் கர்மா ரீதியாக கண்டுபிடிச்ச என்னென்னா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தர்மம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ இயற்கை உங்களுக்கு உதவ வரும். அந்த இயற்கை என்ன பண்ணுன்னா முருகர்கிட்ட உங்களை கொண்டு போகிறதுக்கு பாதையை ஈஸியாக்கும், கடினமான பாதையை இலகுவாக்கும். அதுதான்
ஜூன் மாசத்திலிருந்து இந்த போன ஜூன்ல இருந்து இந்த ஜூலை வரைக்குமே இந்த ஒரு வருஷத்துல நீங்க எத்தனையோ முருக பக்தர்கள பார்த்திருப்பீங்க, பேசியிருப்பீங்க. உங்களால மறக்க முடியாத முருக பக்தர்கள் அனுபவத்தை எங்க கூட ஷேர் பண்ணிக்குவோம்.
மறக்க முடியாத முருக பக்தர்கள் தாண்டி ஆயுள் முழுவதுமே அவங்கள நினச்சிட்டே இருக்கின்ற அளவுக்கு ஒரு 3 பேர் இருக்காங்க. அதில் நிறைய பேர் இருக்காங்க. அதில் முக்கியமானவங்க வந்து என்னென்னா ஆனந்தி அம்மா. ஆனந்தி அம்மா வந்திருக்கீங்களா இங்கே? இவங்க ஒருத்தங்க. அப்புறம் குப்பம்மான்னு சொல்லி அம்மா உட்காருங்க. குப்பம்மான்ற ஒரு அம்மா வந்திருக்கீங்களா? எங்கே இருக்காங்க? இதோ உட்காந்துங்க பாருங்க. இந்த அம்மா வந்து அப்பா ஐயோ முருகா. அதுக்கப்புறம் வந்து ராஜா சங்கரி, சிவசங்கரி அம்மா வந்திருக்கீங்களா? அவங்க இல்லை. இந்த குப்பம்மா அம்மா மட்டும் என்னென்னா, நான் கரெக்டாக செப்டம்பர் இமயமலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் டிசம்பர் எண்டில் வந்து அந்த தேர்ட் ஐ மெடிடேஷன் வந்து அவர் சொல்லிக் கொடுக்குறாரு. அப்போ என்னோட முகநூல் பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா நான் நிறைய அந்த பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு தியானம் பண்ணுவேன். அந்த தியானத்தில் வந்த உத்தரவு தான் திருச்செந்தூருக்கு பௌர்ணமிக்கு போகணும் அப்படின்னு போய் அங்கே நின்னா, அங்கே நீங்கள் திருச்செந்தூருக்கு பௌர்ணமி அன்னைக்கு போய் தங்குனீங்கன்னா உங்களுக்கு பெரிய மாற்றம் வரும்ன்றது உத்தரவு வந்து தான் நான் சொன்னேன். இது நானாக கூட சொல்லலை.
அப்போது அதில் சில விஷயங்கள் அந்த 2 வாட்டி 3வது ஸ்டேஜ்லாம் போகிறப்போ ஒரு சில விஷயங்கள் தோணுது. அப்போ இந்த குப்பம்மா வந்து என் பேட்டியை பார்த்துட்டு வந்து என்ன கேட்குறாங்க, இந்த குப்பம்மான்றது என் பாட்டியோட பேர். எனக்கு அதனால் அவங்க மேலே எப்பயுமே ஒரு தனி இது. உடனே அவங்க நம்பர் கேட்குறாங்க. என்கிட்ட ஃபோனும் கிடையாது, அவங்ககிட்டயும் ஃபோன் கிடையாது. உங்கள் நம்பரை கொடுங்கன்னு கையில் எழுதிட்டாங்க. எழுதி எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு 2-3 நாள் பார்த்துட்டே இருக்கும்போது அந்த தேர்ட் ஐ மெடிடேஷனில் நான் ரொம்ப அந்த டீப்பாக அந்த பயிற்சி பண்ணும்போது இப்போ சொல்லும்போது கூட எனக்கு மனசு இருக்குது, அம்மா மன்னிச்சிங்க, இந்த அம்மா கிட்ட வந்து கூப்பிட்டு உங்கள் பையனை பார்த்துக்குங்க, எனக்கு என்ன தப்பாக அப்படி உங்கள் பையனை கவனமாக பார்த்துங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். கரெக்டாக தீபாவளிக்கு ஒரு 5 நாளைக்கு முன்னாடி அந்த அம்மா வந்து தீபாவளி அன்றைக்கி எனக்கு ஃபோன் பண்ணி என் பையனை வந்து அடிச்சிட்டாங்க, கோமா ஸ்டேஜில் இருக்காருன்னொடனே ரொம்ப இதாகிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணி இறந்துட்டாங்க அப்படின்னோடனே எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு. அதுலேருந்து இது வந்து இதுக்கப்புறம் நம்ம யாரும் அந்த தப்பாவோ இல்லை ஏதோ ஒரு தோஷம் வந்து சொல்லக்கூடாது. எனக்கு அது ஒரு பெரிய குற்ற உணர்வு ஆயிடுச்சு. அது எந்த அளவுக்கு குற்றம்னா இந்த அம்மாவை நான் பார்க்குறதே தவிர்த்துட்டேன். இவங்க ஒரு ஒரு வாட்டி எனக்கு ஃபோன் பண்ணுறப்பெல்லாம் இவங்களை தவிர்த்துக்கிட்டே இருக்கு. எனக்கு ரொம்ப ஏன் நம்ம இதை எதுக்கு சொன்னோம்? இப்போ பொதுவாகவே வந்து எங்கள் அம்மாவுக்கு அந்த ஒரு விஷயம், ஒரு டெத்து நடக்க போகுதுன்னா அது முன்கூட்டியே சொல்லுவாங்க. இப்போ நிகழ்ச்சி கூட நான் 1 மணிக்கு கிளம்புனேன், 12, 1:30 எமகண்டம், 1:30 மணிக்கு மேலே போனாங்க சொல்லிட்டு அப்படியே நான் உட்காந்துட்டு வந்துட்டேன். ஏன்னா இந்த தாய் தந்தை தான் வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு இயற்கை சக்தி மூலியமாக வேலை செய்வாங்க. அதில் தாய் சக்தி மூலியமாக தான் ஆன்மீகம் வரும். உலகத்தில் இருக்கிற எல்லா ஞானிகளுக்கும் சித்தர்களுக்கும் ஆன்மீகம் எங்கே வரும்னா தாய் மூலியமாக தான் வந்திருக்கும். நீங்கள் ஆதிசங்கரரை எடுத்துங்க, பட்டினத்தாரை எடுத்துங்க, அருணகிரிநாதரை எடுத்துங்க, எல்லாருக்குமே வந்து தாய் சக்தி மூலியமாக தான் ஸ்பிரிச்சுவல் வந்திருக்கும். அப்போது இந்த அம்மா வந்து இப்படி நம்ம சொல்லிட்டோமேன்னு ஒரு கில்ட்டினஸ்லேயே நம்ம தவிர்த்துட்டு இருக்கேன், தவிர்த்துட்டு இருக்கேன், தவிர்த்துட்டே இருக்கேன். ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க நான் ஃபோன் எடுக்கவே மாட்டேன், பார்ப்பேன், பார்த்துட்டு எடுக்க மாட்டேன். ஏன்னா அது ஒரு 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 புள்ளையை பறி கொடுத்தது பெரிய சோகம் இல்லை. ஒரு நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு காரணம் சொன்னதுனால நடந்துச்சா இல்லை நடந்ததுனா நடக்க போகிறது நம்ம சொன்னோமான்றது ஒரு இதுலேயே துக்கத்திலே இருக்கும்போது வல்லக்கோட்டை முருகர் கோயிலுக்கு போகணுன்னு சொல்லி என்னை உதவியாளர் சொல்கிறார். அப்பயும் முருகர்கிட்ட உத்தரவு கேட்டு மீறி போகலாம் போகணுன்னு சொல்லி உத்தரவு வரப்போ போகும்போது இந்த அம்மா எதிரில் நின்னாங்க. அப்போ முருகர் வந்து எப்படி அவங்களுக்காக இருந்து நம்மளை பார்க்க வச்சான்றது ஒரு பெரிய சந்தோஷம். வாங்கம்மா முருகர் இந்த அம்மா வந்து அப்பா நம்மளாம் பக்தியெல்லாம் வந்து கம்மி, இவங்க பக்திக்கு முன்னாடி டெய்லியுமே அப்பப்போ அடித்து கேட்டா இருப்பாங்க, என் புள்ள என்னை விட்டு போயிட்டானே இந்த முருகரை காப்பாற்றலேன்ட்டு. ஆனால் அதை இந்த அம்மாவோட பர்த்டே வந்து சொன்னதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. முருகர் இவங்க கூடயே இருக்கார். அம்மா நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு இவ்வளோ பிள்ளைங்க இருக்காங்க, முருகர் இருக்கார், நான் இருக்கேன், கலங்காதீங்க சரிங்களா, உட்காருங்க. அடுத்தது வந்து ஆனந்தி சிவகுமார். இந்த அம்மா வந்து எப்படின்னா இந்த தெய்வ குழந்தைகள் அப்படின்ற பேரும் வந்து தியானத்தில் தான் வந்துச்சு. எனக்கெல்லாம் தெரியாது வந்து இந்த காது கேட்காத குழந்தைங்க, வாய் பேச முடியாதவங்க, கண் பார்வையற்றவங்க, இந்த 3 பேருக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய பிரபஞ்ச ரகசியம் இருக்கா, இவங்களும் ஏதோ ஒரு மாற்றுத்திறனாளி, ஏதோ ஒரு குறைபாடோட பிறந்தவங்க தானே நம்ம நினச்சிருந்தோம். ஆனால் இவங்களுக்கு பின்னாடி இவ்வளோ பிரபஞ்ச ரகசியத்தை வச்சு இந்த இறை சக்தி எப்படி வேலை செய்து இதில் மனிதர்கள் எப்படி ட்ராவல் பண்ணி இந்த கர்மாலாம் தப்பிச்சு வராங்க, எப்படி கர்மாவை சேர்த்துக்கிறாங்கன்றப்போ அந்த தெய்வ குழந்தைங்கன்ற பேர் கொடுத்தது முருகர் தான். இவங்க எல்லாமே முருகர் குழந்தைகள் தான். அதில் கிட்டத்தட்ட ஒரு 3 கிரகம் சார்ந்து தான் அவங்க இருக்காங்க. ஒரு மனிதன் வாழ்வதும் வீழ்வதும் அந்த 3 கிரகம் தான். அந்த 3 கிரகம் ஒருத்தருக்கு சரியில்லைன்னா அவன் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற நிலமையில இருப்பான். அந்த 3 கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா வேர்வை சிந்தி உழைக்காத அளவுக்கு உனக்கு ஒரு அற்புதமான வாழ்வு இருக்கும். அந்த 3 கிரகமும் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தெய்வ குழந்தைகள்கிட்ட தான் இருக்குது. அவங்க தான் அந்த 3 கிரகங்களே. அப்போது அந்த தெய்வ குழந்தைகளுக்கு உதவி பண்ணோம் அப்படின்னு சொல்லி பழனியிலேருந்து எனக்கு ஒரு உத்தரவு வருது ஒருத்தர் மூலியமா. அவங்க தான் முதல் முதல்ல சொல்கிறாங்க இந்த விஷயத்த. நான் அப்போ முருகர்கிட்ட எழுதி உத்தரவு கேட்குறேன், இந்த மாதிரி இந்த குழந்தைங்களுக்கு பண்ணணும்னு ஆமன்னு வருது. அதுக்கப்புறம் தியானத்துலேயும் உத்தரவு வந்ததுக்கப்புறம் நான் தான் முதல்ல செஞ்சுட்டே இருந்தேன். யாருக்கிட்டையும் காசு வாங்காமல் நம்மளுக்கு இறைவன் அந்த வசதியை கொடுத்துருக்காரு, முருகப்பெருமான் அந்த வசதியை கொடுத்துருக்காரு. செஞ்சுட்டே இருக்கும்போது ஆனந்தி சிவகுமார்னு ஒரு அம்மா வந்து குரலை மட்டும் தான் கேட்டிருக்காங்க, அவங்கள பார்த்ததில்ல. அவங்க வந்து இல்லைங்க, நான் ஒரு பேட்டியில் சொன்னேன் யாரும் பண்ணாதீங்க நானே பண்ணிக்கிறேன்றப்போ அவங்க தான் வந்து கூப்பிட்டு 50 ரூபாய் ஆனாலும் நீ வந்து அவங்க தர்மம் செய்கிறவங்க வந்து தடுக்காதீங்க, கொடுக்குறத வாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்களோ அதே வார்த்தை அடுத்த நாள் வடபழனி கோவிலுக்கு நான் போகும்போது பள்ளியர் தரிசனம் ஒரு மீனாட்சி அம்மா சன்னதிக்கு பின்னாடி ஒரு அம்மா, நான் முதல்ல அந்த அம்மா தான் நினச்சேன், இவங்க சொன்ன அதே வார்த்தையே சொன்னாங்க. எனக்கு பெரிய ஆச்சரியம். அப்புறம் இவங்களுக்கு ஃபோன் பண்ணால் வந்திருக்கீங்களாம்மா கோயிலுக்குன்னா, இல்லை வரல நான் வந்து இதில் இருக்கேன்னாங்க. அப்புறம் என்னடா இது இந்த அம்மா சொன்னதே, இவங்க அவங்க ரொம்ப அழுத்தி சொல்லிட்டு போனாங்க, தர்மம் செய்கிறத மற்றவங்கிட்ட வாங்கி செய்யுங்க, அவங்க தர்மம் செய்கிறவங்கள தடுக்காதீங்கன்னாங்க. அந்த அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் நிறைய விஷயம் மாறிச்சு. அது அவங்களையும் கூப்பிடணும். அவங்களும் பெரிய முருகர் அம்சம் கொண்டவங்க தான், முருக சக்தியில் இருக்கிறவங்க தான். ஒரே ஒரு தடவை மட்டும் தூரத்துலேருந்து பார்த்து அவங்கள ஒரு நிகழ்ச்சியில். ஆமாம், இவங்க வந்து அந்த தேனுபுரீஸ்வரர் கோவில் அற்புதமான கோவில். சென்னையில் இருக்கிற மக்கள் தேனுபுரீஸ்வரர் போய் பாருங்கள், அங்கே மிகப்பெரிய ரகசியம் இருக்குது அந்த கோவிலில். அந்த கோவிலுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் போக முடியாது. இப்போ சமீபத்தில் நடிகர் சூர்யா போனதுக்கப்புறம் தான் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு அந்த கோவில். அதுக்கப்புறம் டெல்லியிலேருந்து ஒரு அரசியல்வாதி, ஒரு IPS officer, எனக்கு தெரியாது அந்த கோயிலை பற்றி. அவர் எனக்கு வந்து தேனுபுரீஸ்வரர், எனக்கு டெல்லியில் நிறைய இந்த அரசியல் இருந்தனால நிறைய அங்கே IPS அதிகாரிகள், IAS அதிகாரிகள் நண்பர்களாக இருக்காங்க. அவர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி தேனுபுரீஸ்வரர் கோயில் போனோம், எனக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு. அப்புறம் தான் நான் ஹிஸ்ட்ரியை தேடி கண்டுபிடிச்சோன்னே இந்த அம்மா அந்த கோவில் பக்கத்துல இருந்தே என்னை கூப்பிட்ருக்காங்க எத்தனையோ வாட்டி. போயிட்டு வந்துட்டாங்கம்மா அந்த கோயிலுக்கு. பேசுங்க.
எல்லா புகழும் முருகனுக்கு. ஃபஸ்ட்டு கோபி சாரை நான் வந்து பேட்டியில் இப்போ தான் பார்த்தேன் யூடியூப்பில். நான் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டே இருப்பேன் யூடியூப்பை. ஃபஸ்ட்டு நான் வராகியோட டிவோட்டி. வராகினா எனக்கு ரொம்ப உசுறு. அப்போது பஞ்சமி பூஜை பண்ணும்போது பஞ்சமி வளர்பிற தேய்பிற அப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் நான் ஃபோட்டோலாம் எடுக்கிறது கிடையாது. இவங்க எல்லாரும் சொல்லுவாங்களே வராகி காட்சி கொடுத்தாங்க காட்சி கொடுத்தாங்கன்னு. சரி நம்மளும் ஃபோட்டோ எடுத்தான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு 200க்கு மேலே காட்சி கொடுத்துட்டாங்க வராகி எனக்கு. அதில் ஒரு காட்சி என்னன்னா முருகனோட வேல்.
முருகனோட வேல். நான் வந்து 4 வயசுலேருந்தே முருகன் மேலே ரொம்ப பக்தி இருந்திருக்கு. ஆனால் அப்போல்லாம் ஒன்றும் தெரியாது இல்லையா? ஸ்கூல் போகும்போது வரும்போது அந்த முருகனை பார்த்துட்டு பாஸ் பண்ணணும் பாஸ் பண்ணணும் மார்க் வாங்கணும் இதுதான் வேண்ட தெரியும். ஒரு நாள் ஏதோ மன வருத்தம், குடும்ப பிரச்சனை, சாமியே வேண்டான் அப்படின்னு ஒரு கோபத்தில் இருக்கும்போது பஞ்சமி அன்னைக்கு வராகி பெரிய வேல் போட்டு காட்சி கொடுத்த உடனே கோபி சாரோட பேட்டியை பார்த்தேன். முருகனை ஃபோட்டோவை நீங்கள் அணைச்சி படுத்துக்கோங்க, கனவுல வருவாருன்னு சொன்னார். அட இந்த கோபி சொல்கிறாரு, வேற வேலை கிடையாது இப்படிதான் சொன்னேன். உண்மை. கோபியை திட்டினேன், அட கோபி சொல்வார், வேற வேலை இல்லை, இவர் கொடுப்பாரு காட்சி, நமக்கு எங்கேருந்து கொடுக்க போறாரு அப்படின்னு நான் நினச்சிட்டு தூங்கிட்டேன். எவ்வளோ நேரம் தூங்கினாலும் 4 மணிக்கு விழிப்பு வந்து மார்னிங் பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு போய் விளக்கேற்றி வேண்டுதல், அது பாட்டுக்கு தொடர்ந்து சாமியை திட்டினா அது பாட்டுக்கு நடக்கும். அப்போது அன்னைக்கு ராத்திரி சண்முக கவச புக்கு அதை தான் பக்கத்தில் வச்சு படுத்திருப்பேன். ஒரு பக்கம் வராகி, ஒரு பக்கம் முருகன். அந்த சண்முக கவச புக்கை நிஜமாவே இப்படி படிச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டே இப்படி நான் என்னை மறந்து தூங்கிட்டேன். அன்னைக்கு ராத்திரி கனவுல முருகர் வந்தார். இங்கிருந்து இந்த கோபிக்கு போட்டு பார்க்கலாம், இந்த முருகர் என்னதான் பண்றாரு இந்த கோபியன்னு பார்க்கலான்ட்டு தான் முதல் முதல் பேசி பாம்பி சாமி கோயிலில் தான் ஃபஸ்ட்டு பேசினேன்.
பாம்பன் சாமி கோயில்.
பேசிட்டு அதுக்கப்புறம் அந்த கோவிலுக்கு செய்ய வேண்டிய ரிப்பேர் வேலை ஒரு விதமாக செஞ்சு முடித்தேன். தேனிபுரீஸ்வரருக்கு இவருக்காக லட்சார்ச்சனை பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா நான் போகிறேன் நான் போகிறேன் இமயமலைக்கு போகிறேன் போகிறேன் போகிறேன்னாரா. அப்போது வாய்ஸ் மெசேஜ் போட்டேன், பா போகிறேன் போகிறேன்னு சொல்லாத, போயிட்டு வரேன்னு சொல்லு அப்படின்னு. அவரு கவனிச்சாரா இல்லையா நமக்கு தெரியாது. இருந்தாலும் சரபேஸ்வரருக்கு போய் தேனிபுரீஸ்வரரில் லட்சார்ச்சனை பண்ணேன். இவர் பேரை கேட்டேன், நட்சத்திரம் கேட்டேன், எல்லாம் கேட்ட வாங்கி வச்சுட்டேன். உடனே இவர் பணம் அனுப்பிடுறேன்டுவார, நீ பணம்லாம் அனுப்பாதன்னு. உடனே ஸ்ட்ரிக்டாக சொன்னேன், பணம் அனுப்பாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் இவருக்காக லட்சார்ச்சனை பண்ணேன். லட்சார்ச்சனை பண்ணிட்டு, அப்பா என் அட்ரஸ் நான் அனுப்புகிறேன், உன் அட்ரஸில் யார் யாரா அமுச்சு பிரசாதத்தை வாங்கிக்கோன்னு. கேட்கல. அன்னைக்கு எந்த டிரைவர் எனக்கு வந்தாரோ, ஓலோ புக் பண்ணி போனேன் பாருங்க, டிரைவர் எல்லாம் எப்போ போனாலும் டிரைவர் பேரை கேட்டு அவருக்கு நன்றி சொல்லிட்டு தான் இறங்குவேன். அப்போ போட்டா, ஏன்பா உன் பேர் என்ன? என் பேர் கோபின்னு. சரியா போச்சு அப்படின்னு. என்னம்மா அந்த கோபிக்கு பிரசாதம் எடுத்துன்னு வந்தேன், அந்த கோபி வாங்கலை, இந்தா லட்டு பழம் எல்லாம் நீ பேரை கொண்டவன் நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். ரொம்ப நன்றி அம்மா. ஆமாம்மா, அந்த கோபி சாரால எனக்கு ஒரு வாழ்க்கை மாறிச்சு. என்னப்பா மாறிச்சு? இல்லை இல்லை, நானும் என் தாய் மாமனும் பௌர்ணமிக்கு கிரிவலம் போவோம். அப்போ நாங்கள் டிக்கெட் புக் பண்ணிட்டோம். அப்போ போகும்போது திடீர்னு என் தாய் மாமா வந்து, இல்லை இல்லை இல்லை, நம்ம திருவண்ணாமலை போக வேண்டாம், திருச்செந்தூர் போகலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டாரு. என்னடா இது இவர் இப்படி கூப்பிட்றாருன்னு சொல்லி நான் ரொம்ப யோசனை பண்ணேன். அப்புறம் கிளம்பி போயிட்டம்மா. அப்புறம் போனவொடனே மனசு ரொம்ப திருப்தியாக இருந்தது. அவர் சொன்ன மாதிரி போய் அங்கே தியானம் பண்ணேன். நீங்கள் அவர்கிட்ட பேச சந்தர்ப்பம் இருந்தால் எனக்கு நன்றி சொல்லிடுங்க. சரிப்பா. அந்த ஆத்மா தான் நம்ம வந்து கடவுள் ஆத்மா தான் மெயின். நம்ம ஆத்மா தான் கடவுள். கஷ்டம் வந்துட்டே தாங்க இருக்கு, பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. அதனால கோபிக்கு செய்கிறாரு, அவங்களுக்கு செய்கிறாங்க, இவங்களுக்கு செய்கிறாங்க, அவங்களுக்கு செய்கிறாங்க, நமக்கு ஆளே நினைக்கவே நினைக்காதீங்க. ஏதோ ஒரு ரூபத்தில், யார் ரூபத்திலையோ கடவுள் நமக்கு வந்து கட்டாயம் உதவி பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க, மனம் வெறுத்துடாதீங்க, பக்தி செலுத்திக்கிட்டே இருங்க.
நீங்கள் வந்து யாரை விமர்சனம் பண்ணாலும் சரி, இப்போ வந்து நம்ம மக்கள் எந்த அளவுக்கு மோசமாயிட்டாங்கன்னா, அம்பானி வீட்டு கல்யாணம் நடந்தாலும் பொறாமப்பட்டு திட்டுறாங்க, இங்கே நம்ம ஊரில் தெருவில் ஒருத்தர் பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணணும்னு திட்டுறாங்க. ஸோ அது வந்து யாராக இருந்தாலும் வாழ்த்திடுங்க. உங்களுக்கு பிடிக்காதவங்க, உங்கள் வாழ்க்கையே கெடுத்தவங்க, உங்கள் சாப்பாட்டில் மண்ணள்ளி போட்டவங்க, இந்த மாதிரி நபர்கள் இருந்தால் கூட நீங்கள் அவங்கள வாழ்த்துட்டீங்கன்னா அது கண்டிப்பாக பெரிய அளவுக்கு ஒரு கர்மாக்கு முற்றுப்புள்ளியாக இருக்கும். ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம்.
சொல்லி அழுவுறதுக்கு கூட எனக்கு யாருமே இல்லப்பா அப்படின்னு சொல்லி நான் கண்ணீர் சிந்துறேன். அவர் மேல இருந்து ஒரே ஒரு பூ விழுந்து, யாரும் இல்லை நீ ஏன் நினைக்கிறேன், நான் இருக்கேன் உனக்கு.
முருகனை கும்பிட்டு வாழ்க்கையில் எந்த பிரயோஜனமும் இல்லை. கடைசியாக ஒரு வாட்டி இந்த ஆள் என்ன சொல்றாருன்னு போய் பார்ப்போம். இதோட முருகர் கதை ஏற கட்டில நினைச்சு வந்தாங்க எத்தனை பேர்? அது ஒரே ஒருத்தர் தூக்குறாரு. ஐயா வாங்க. இந்த சாமி உங்களுக்கு முன்னாடி யாருன்னா மறைச்சிக்கிட்டு கும்பிட்றாங்கன்னா உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் அவன் பார்த்து கும்பிட்ற புண்ணியம் உங்களுக்கு சேர்த்து வரும். நீ எந்த அளவுக்கு பக்குவமாக இருக்க, எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்க, நீ இதை விட்டு கொடுக்க தயாராகிட்டீங்கனாலே உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
1 மணிக்கு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றேன் ஐயா. இந்த மாதிரி சிகர மகால் எங்கே இருக்குது, இந்த மாதிரி கோபி சாரை பார்க்கணும். அந்த ஹோட்டல் ஓனரு உங்கள் நம்பர் எனக்கு கொடுக்குறாரு ஐயா.
முருகா.